இனிய ஆரோக்கியமான மதிய வணக்கங்கள். ரொட்டேரியன் கே விஸ்வநாதன் அக்ரி ப்ளஸ்ங்க. செல் நம்பர் தொண்ணூற்றி எட்டு நானூற்றி இருபத்தெட்டு பதிமூணு சைபர் சைபர் ரெண்டுங்க. நம்ம இப்போ இங்கே பாலக்கரைங்கிற ஏரியாவில் இப்போ எலுமிச்சைங்க, மார்க்கெட்டிங் எலுமிச்சை அப்படிங்கிற ரகத்தை வந்து நம்ம இப்போ வச்சுருக்கிறோம். நிறைய செடிகளை அங்கே கொண்டாந்து வச்சுருக்கோம். எல்லாமே வச்சு இப்போ உயிர் தண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். எல்லாமே பன்னெண்டுக்கு பன்னெண்டு இடைவெளிங்க. பன்னெண்டுக்கு பன்னெண்டு இடைவெளியில் வச்சு நல்லா சிறப்பாக எல்லா இதுவுமே நம்ம கொடுக்கக்கூடிய எலுமிச்சை வந்து இந்த சைஸ் இருக்குங்க. ஆரம்பத்துலேயே உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அரை அடிக்கு இது போட்டு குப்பை வேப்ப புண்ணாக்கு வச்சு இதை இப்போ நம்ம எடுத்து ஒரு ரவுண்டு எடுத்து கொடுக்குறோம். இது மாதிரி எலுமிச்சை செடி கேட்குறவங்களுக்கு செடி கொடுக்குறோம். இது வந்து பதினெட்டு மாதத்தில் ஈல்டு வரக்கூடிய எலுமிச்சைங்க, மார்க்கெட்டிங் எலுமிச்சைன்னு சொல்லக்கூடியது. இது வந்து நல்ல வருமானத்தையும் தரும், காய்கள் நல்லா பிடிக்கும். அதனால் வந்து இப்போ நம்ம இதை தரோம். இது மாதிரி பழச்செடிகள், கொய்யா, பெருநெல்லி, அதே மாதிரி பலா, வியட்நாம் பலா இருபத்தெட்டு மாதத்தில் வரக்கூடிய வியட்நாம் பலா அந்த ஃபீல்டில் வச்சுருக்கோம். அதாவது தென்னந்தோப்புக்கு இடையில வச்சுருக்கோம். பலாவை பொறுத்த வரைக்கும் மலையும் மலை சார்ந்த பிரதேசத்தில் விளையக்கூடியதுங்கிறதுனால அது வந்து தென்னந்தோப்பு இடையில வந்து நாலு மரத்துக்கு இடையில ஒவ்வொன்று வச்சுருக்கோம். இது வந்து நம்ம எலுமிச்சை வந்து ப்ளைனாக வச்சுருக்கோம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை வந்து நாலு மரத்துக்கு இடையிலையும் வச்சுருக்குறாங்க இதுன்ட்டு. அது மாதிரி பழச்செடிகள் வந்து கொடுத்து இயற்கை உரங்களையும் நம்ம கொடுத்து வளர்கிறதுக்கு வேண்டிய வழிமுறையை சொல்லி கொடுத்து எல்லாம் செஞ்சிகிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம இருபத்தி ரெண்டு மாதத்துக்கு முன்னால் இந்த ஓரக்காலில் இருக்கக்கூடிய தேக்கு பூராமே நாம் வச்சு கொடுத்தது தாங்க. தேக்கு மரங்கள் எல்லாம் டிசிகல்ச்சர் பர்மா தேக்கு மரங்கள், முருங்கை, அதே மாதிரி வந்து சந்தனம் கூட அந்த இடத்துல இருக்குங்க. சந்தனம், டிசிகல்ச்சர் சந்தனம் இருபத்தி ரெண்டு மாதத்தில் இந்த அளவுக்கு சந்தனம். ஒரே ஒரு சந்தனம் சாம்பிளுக்கு வச்சு கொடுத்தோம், அது வந்திருக்கு. அதே மாதிரி தென்னை மரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு மாதம் ஆன தென்னை மரங்கள், பழச்செடிகள், சப்போட்டா, மாதுளை, இது மாதிரியான பழச்செடிகள்லாம் நம்ம கொடுத்தோம். அதே மாதிரி வாழையை வச்சாங்க, வாழையை வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து இந்த தோட்டமே வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் ஆன தோட்டம். நம்ம இருபத்தி ரெண்டு மாதமாக இதை செஞ்சு கொடுத்துருக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்த்துக்கிற ஒரு ஜெகன் சொல்லிட்டு அவங்களும் வந்து ரொம்ப இயற்கை ஆர்வலர், நல்லா சிறப்பாக பான்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால் நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்ங்க. இது மாதிரி பல செடிகளுக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். மீண்டும் Rotarian K Viswanathan agri plus, cell number தொண்ணூற்றி எட்டு நானூற்றி அறுபத்தி எட்டு பதிமூணு சைபர் சைபர் ரெண்டு. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.